ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, உங்களுடைய நிலத்தில் கிணறு இல்லாட்டினா பண்ணை குட்டை வந்து அமைக்கணும் அப்படின்னா வந்து இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழமாக வந்து உங்களுக்கு இலவசமாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து தம் இப்போ ஒரு மத்திய அரசு கொண்டு வந்திருக்க ஒரு திட்டத்தின் கீழே வந்திருக்குது. இதன் பிரகாரம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு பதிவு பண்ணணும். பதிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு பண்ணைக்குட்டை அமைக்கிறதாக இருந்தாலோ இல்லை வந்து மண் வரப்பு, கல் வரப்பு, தின் திறந்த வெளி கிணறு, பண்ணைக்குட்டை அமைக்கிறது, பழமரக்கன்று நடுறது, மீன் உலர்க்களம் அமைக்கிறது, மண்புழுக்கு உரக்கு குழி அமைக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இலவசமாகவே செஞ்சு தராங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து முதல்ல வந்து உங்களுடைய பெயர், மொபைல் எண், விவசாய நிலத்தோட சர்வே எண், முகவரி, இந்த விவரங்கள் எல்லாத்தையும் போயிட்டு வந்து நீங்கள் பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். வேளாண்மைத்துறை அலுவலகத்தில் பதிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கான வேலைகள் வந்து செய்வாங்க. முதல்ல வந்து ஐயாயிரம் புதிய சிறு குளங்களும் அது அமைக்கிறதுக்கு இரநூத்தம்பது கோடி ரூபாயும் வந்து மத்திய அரசுக்கு தமிழக அரசு வந்து அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் கொடுத்துருக்குறாங்க. கிராம ஊராட்சியில் குறைஞ்சது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான மக்கள் தொகை இருக்கணும். அந்த மக்கள் தொகையை வச்சு தான் இத்தனை ஆண்டுக்கு மேலே தூர்வாரப்படாத குளரோ குளமோ கிணறோ இதெல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி அதை வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்த நீங்கள் நம்ம நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணி இலவசமாக கிடைக்கிற விஷயங்களை பயன்படுத்திக்க நீங்கள் வந்து பண்ணுனீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய உதவி. ஸோ இதை தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சது. நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.